உண்மையாக உண்மையாக சொல்லணும்னா நம்மள நிறைய பேர் நம்ம குழந்தைகளுக்கே அது பண்ணதில்லை, நம்ம குழந்தைகளுக்கே நம்ம பண்ணதில்லை. ஏன்னா நம்மளை மாதிரியே தான் அது இருக்கணும்னு நம்ம எதிர்பார்த்து அதே அதே ரூட்லேயே எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் அது நம்மளை மாதிரியே இல்லாமல் வேற மாதிரியே இப்படி அப்படி அப்படி இப்படி போகும்பொழுது உடனே அதை தட்டி கொட்டி கரெக்ட் பண்ணி நம்ம வழிக்கே எடுத்துன்னு வர பார்க்குறோம். அதாவது ஒரு குரங்கு குட்டியை திருப்பியும் எக் ஒரு எக்காக மாற்றி அதை வந்து கேட்டர்பில்லராக மாற்றி திருப்பி பியூபாவாக மாற்றி அதை வந்து பட்டர்ஃப்ளையாக மாற்றுறதுக்கு தான் நம்மளும் நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு பிறந்தது என் குழந்தை எம் என்ன மாதிரி தானே இருக்குன்னா உருவம் மட்டும்தான் மனித மனித மனிதர்களுடைய குட்டிகள் வந்து மனிதர்களுக்கு உருவத்தில் மட்டும்தான் மனிதர்களாகவே இருக்குது. குணத்தில் நிறைய விஷயங்கள்ல நம்மளை மாதிரி கிடையாது நம்ம குழந்தைகள். நிறைய விஷயங்கள்ல நம்மளை விட அட்வான்ஸாக இருக்குது. நிறைய விஷயங்கள்ல அந்த பட்டர்ஃப்ளையை பார்த்து குரங்கு குட்டி கேட்டது பாருங்க, ஒன்றுமே இது கூட தெரியாதா உனக்கு?